இப்போ நான் பார்க்க போகிறது 9th maths second chapter பயிற்சி 2.2ல் ரெண்டாவது கணக்கு பார்க்க போகிறோம். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க பாருங்கள். 1/13 தசம வடிவில் எழுதுக, அதன் தசம எண்ணின் கால முறையை காண்க. இப்போது நமக்கு கொடுத்துருக்க அந்த 1/13 பின்னத்தை வந்து தசம வடிவில் எழுத சொல்லி கேட்டிருக்காங்க. அதே போல் அந்த தசம எண்ணோட கால முறைமை காண்க. கால முறைமைனா இப்போ நம்ம ஒரு நம்பரை கொண்டு வகுக்கும் போது திரும்ப திரும்ப வருது பார்த்தீங்களா, அந்த நம்பர்ஸ் எத்தனை, அந்த நம்பர் எடுத்து இங்கே எழுதணும். இப்போது இந்த தசம எண்ணில் வந்து எத்தனை இலக்கம் திரும்ப திரும்ப வருது அப்படின்றத பார்க்கலாமா? பாருங்கள். இப்போ இந்த 1/13 வகுக்கலாமா? இப்போ எப்படி வரும்? 1 வகுத்தல் 13. இப்போது 1 13 விட சின்ன நம்பராக இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம்? புள்ளி சேர்த்து 0 ஆட் பண்ணிக்குவோம். ஆட் பண்ணால் 10. அப்போ 10ன்றதும் 13 விட சின்ன நம்பர் தான். அப்போ என்ன பண்ணலாம்? இன்னொரு 0 சேர்த்து இன்னொரு 0 இங்கே ஆட் பண்ணிக்கலாம். எப்படின்னு பாருங்கள். இப்போ புள்ளி வச்சா ஒரு 0 ஆட் பண்ணிக்கலான்றது நமக்கு தெரியும். அந்த இப்படி 0 ஆட் பண்ணியும் நமக்கு அந்த மதிப்போட சின்ன மதிப்பாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் மேலே ஒரு 0 ஆட் பண்ண பக்கமே கீழே நம்ம இன்னொரு 0 ஆட் பண்ணிக்க முடியும். இப்போ இந்த புள்ளி வச்சா ஒரு 0 ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி 0 ஆட் பண்ணால் இங்கேயும் ஒரு 0 ஆட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ 100, 100ல் எத்தனை 13 இருக்குது? 7 இருக்குது. அப்போ 7 13 91. 100ல் 91 கழிச்சிட்டா மீதி 9 இருக்கா? இப்போ அப்படியே புள்ளி இருக்குது. புள்ளி இருக்கும்போது ஒரு 0 ஆட் பண்ணிக்கலாம். புள்ளி இருந்தால் ஒரு 0 தான் ஆட் பண்ண முடியும். இன்னொரு 0 ஆட் பண்ணும்போது கண்டிப்பாக மேலே ஒரு 0 சேர்த்து தான் கீழே நம்ம சேர்க்கணும். இது இடையில எங்கே சேர்க்கணும் அப்படின்ற பட்சத்தில் வந்தாலுமே கூட நம்ம ஆட் பண்ணி தான் நம்ம எழுதணும். இப்போ 90 எத்தனை 13 இருக்குது? 6 இருக்குது. அப்போ 6 13 78. 78 கழிச்சா என்ன வரும்? 12. இப்போது 13 விட 12 சின்ன மதிப்பு. அப்போ என்ன பண்ணலாம்? புள்ளி இருக்கிறதுனால ஒரு 0 ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணால் 120. 120ல் எத்தனை 13 இருக்குது? 9 இருக்குது. 9 × 13 117. கழிச்சா என்ன வரும் நமக்கு? 3 வருமா? மேலே புள்ளி இருக்கிறதுனால கீழே 0 ஆட் பண்ணிக்கலாம். அப்போ 30. 30ல் எத்தனை 13 இருக்குது? 2 இருக்குது. இப்போ 2 13 26. கழிச்சா என்ன வரும்? 4. புள்ளி இருக்கிறதுனால ஒரு 0 கீழே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணால் 40. 40ல் எத்தனை 13 இருக்குது நமக்கு? 3 இருக்குது.
3 இன்ட்டு 13 39. கழிச்சு என்ன வரும்? 1. இப்போது பாருங்கள், ஃபஸ்ட் டைம் கொஷினில் மேலே 1 தான் இருந்தது. இப்போ ஃபைனல் நமக்கு கீழேயும் மீதி 1 வந்திருக்கு. இப்போ 1க்கு அடுத்து என்ன பண்ணுவோம்? 0 ஆட் பண்ணுவோமா? 1 ஆட் பண்ணால் 13ஓட சின்ன மதிப்பாக இருக்குது. அப்போ திரும்ப என்ன பண்ணுவோம்? மேலே ஒரு 0 சேர்த்து கீழே ஒரு 0 சேர்ப்போம். அப்போ 100ன்னு வரும். இப்போ 100ன்னும் போது அடுத்து 91 கழிச்ச 9 சேம் திரும்ப நமக்கு இதே மதிப்புகள் தான் வருங்க. சரிங்களா? அப்போ இது எப்படி எழுதலான்னா 0.076923. திரும்ப நமக்கு என்ன வரும்? அதே 0 7 6 9 2 3. ஏன்னா நம்ம திரும்ப அங்கே 1க்கு 2 0 போட்டால் மறுபடியும் நமக்கு சேம் அதே மதிப்புகள் தான் திரும்ப கிடைக்கும். திரும்ப அதே மதிப்புகள் தான் கிடைக்கும். எக்ஸட்ரா இப்படியே போயிட்டே இருக்கும். அப்போ இது எப்படி எழுதலாம் நம்ம? 0.076923 மேலே பார் போட்டுக்கலாம். பார் போட்டால் அந்த நம்பர் திரும்ப திரும்ப வருது அப்படின்றது அர்த்தம். இப்போது கால முறைமைன்னு கேட்டிருக்காங்களா? இப்போ கால முறைமைப்படி எத்தனை நம்பர் நமக்கு திரும்ப திரும்ப வருது? 1 2 3 4 5 6. இந்த 6 நம்பருமே நமக்கு திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்குது. அப்போ கால முறைமை எத்தனை மதிப்பு நமக்கு? கால முறைமை 6 மதிப்பு. இல்லை 6ன்னு மட்டும் எழுதுனா கூட போதும்.